பெஹல்காம்ல நாட்டையே உலுக்கிற மாதிரியான ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்றது நடந்திருக்கு. இந்த தீவிரவாத தாக்குதலை பற்றின ரிப்போர்ட்ஸ் அப்படின்றது ஆப்வியஸாக யூடியூப்ல, சமூக வலைத்தளங்களில் எல்லா இடத்துலையும் உங்களால் பார்க்க முடியும். ஆனால் ரிப்போர்ட்ஸை தாண்டி நிறையவே கேள்விகள் நமக்கு இருக்குது. இந்த அட்டாக்கை எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க, யார் பிளான் பண்ணியிருக்காங்க, இதை எதுக்கு பண்ணாங்க, ஏன் குறிப்பாக ஒரு குரூப்பை டார்கெட் பண்ணி பண்ணியிருக்காங்க, மற்றும் இது ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியராக அந்த டெரைன் எப்படி இருக்குன்ற முக்கியமான கேள்விகளுக்கு நமக்கு சரியான பதில் இப்போ வரைக்கும் கிடைக்கல. அந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் மலையகம், TP Defence. முதல் விஷயம், சமூக வலைத்தளங்களில் நிறைய பேர் சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்ற பேரில் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இது ஒரு ஸ்பெசிஃபிக்கான குரூப்பை டார்கெட் பண்ணி பண்ண அட்டாக்கே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம், இந்த அட்டாக்கில் இறந்த ஒரு நபர் ஒரு இஸ்லாமியர், ஜம்மு காஷ்மீரோட ரெசிடென்ட். அந்த நபரோட பெயர் லிஸ்ட்டில் இருக்கிற காரணத்தினால் இந்த குறிப்பிட்ட நரேட்டிவ் அப்படின்றது செட் ஆகுது. அதாவது இந்த அட்டாக் அப்படின்றது ஹிந்துஸை டார்கெட் பண்ணி நடத்தப்பட்டது இல்லை, இது ஒரு தீவிரவாத தாக்குதல், அது உண்மைதான், பட் ஹிந்துஸ் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ண மாதிரியான அட்டாக் இது கிடையாது அப்படின்னு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சுத்த பொய். அண்ட் இதை பண்ணக்கூடியவங்க வந்து ஒன்னா நம்பர் அயோக்கியன்ங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சு வந்த விக்டிம்ஸ், ஹஸ்பண்டை இழந்த ஒய்ஃப் மற்றும் குழந்தைகள் வெளிப்படையாக வந்து பிரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த தீவிரவாதிகள் சுட்டு கொல்றதுக்கு முன்னாடி அந்த ஆண் நபர்களோட பெயரை ஐடி கார்டின் மூலமாக வெரிஃபை பண்ணிட்டு தான் சுட்டிருக்காங்க. சப்போஸ் ஐடி கார்டு இல்லை, ஆர் ஐடி கார்டு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்றப்ப, ஒரு இஸ்லாமியர்கள் அந்த அவங்களோட சடங்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்றப்ப அதையுமே செக் பண்ணி பேண்ட்டை ஊற்று பார்த்து தான் சுட்டிருக்காங்கன்னா, இதை எந்த வகையில் இவங்க ஒரு ஸ்பெசிஃபிக் குரூப்பை வச்சு அட்டாக் பண்ணிடுறாங்க? ஐ மீன் டிஸ்கிரிமினேட்டிவ் அட்டாக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்றது சுத்தமாக புரியல. இது ஒரு டிஸ்கிரிமினேட்டிவ் அட்டாக்கு தான் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இஸ்லாமிக் லீடர்ஸ் கூட சொல்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு. பட் சில பேரோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த லிஸ்ட்டில் ஒரு இஸ்லாமியர் இருக்கிற காரணத்தினால் இந்த அட்டாக் அப்படின்றது முழுக்க முழுக்க பொதுவாக பண்ணது அப்படின்றது. இந்த இஸ்லாமியர் இறந்ததும் ஒன்று தான், ஹிந்துஸ் இறந்ததும் ஒன்று தான், அண்ட் இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் இறந்துருக்காங்க, நேபாளிலேருந்து வந்தவங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க, எல்லாமே ஒன்று தான். ஒரு உயிரிழப்பு அப்படின்றது, ஒரு இன்னசென்ட் உயிர் அப்படின்றது போயிருக்கவே கூடாது. எல்லாருமே ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். ஆனால் ஐடி கார்டை பார்த்து செக் பண்ணி ஒருத்தரை கொன்று இருக்காங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல இது ஹிந்துஸுக்கு அகேன்ஸ்டான டார்கெட் அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். End of discussion. இதில் நம்ம ஒரு கான்வர்சேஷனை டெவலப் பண்ணுறதுக்கோ இல்லை இதில் ஒரு டிபேட்டை வைக்கிறதுக்கோ வேலையே கிடையாது. இப்போ இந்த அட்டாக்கை பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு தான். இது லஷ்கர் தொய்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த லஷ்கர் தொய்பாவில் இருக்கிற ஒரு பிரான்ச்சு தான் தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட். இந்த குறிப்பிட்ட அமைப்புக்கும் பாகிஸ்தானோட ஆர்மி சீஃபுக்குமே சம்பந்தம் இருக்குது அப்படின்ற பேச்சும் நிறையவே இடங்கள்ல கிளம்பிக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த நாலு நபர்கள் அட்டாக்கை பண்ணிட்டு போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப உரி சைடில் இன்ஃபில்ட்ரேஷன் அப்படின்றதும் நடந்திருக்கு. அண்ட் அந்த இன்ஃபில்ட்ரேஷனை முறியடிக்கிற விதமாக இரண்டு தீவிரவாதிகளை நம்மளோட இராணுவப்படை கொன்று இருக்காங்க. ஸோ மல்டிபிள் ஃப்ரண்ட்டில் இன்ஃபில்ட்ரேஷன் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கிறப்பயே தான் இந்த அட்டாக்கை இவங்க பண்ணியிருக்காங்க. மேபி இந்த அட்டாக்கை பண்ணுறப்ப நம்மளோட ஆர்மியோட ஃபோக்கஸ் ஒரு பக்கமாக இருக்கிற காரணத்தினால் இன்னொரு பக்கம் அவங்க உள்ளே நுழைஞ்சிருக்கலாம். அண்ட் அந்த அட்வான்டேஜை பயன்படுத்தி அப்படின்றப்ப இந்த உரி செக்டாரில் நடந்த என்கவுண்டரையும் நம்ம தனியாக பிரித்து பார்க்க முடியாது, ரெண்டுமே கனெக்டடாக தான் இருக்குது. ஸோ இதான் நடந்திருக்கு. இப்போ நடந்ததில் நமக்கு சில கேள்விகள் இருக்குது. முதல் விஷயம், அந்த குறிப்பிட்ட டெரைனை பற்றியும் அண்ட் இந்த தீவிரவாதிகள் எப்படி இயங்குறாங்க, இதுக்கு முன்னாடி டூரிஸ்ட்டை இந்த மாதிரி கொண்டு இருக்காங்களான்ற பல கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த கேள்விகளுக்கான பதில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இராணுவத்தில் பணிபுரிஞ்சவங்க கிட்ட தான் பேசணும். அண்ட் நம்ம கூட இன்னைக்கு ஃபோனில் இணையக்கூடிய நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் குமார். அவர் பல ஆண்டுகளாக இந்திய இராணுவத்தில் நார்தன், ஈஸ்டர்ன், அந்தமான் அண்ட் நிக்கோபார் அப்படின்னு சொல்லி எல்லா பகுதியிலையும் பணிபுரிஞ்சிருக்காரு. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் கவுண்டர் இன்சர்ஜென்சியில் இருந்திருக்காரு ராஷ்டிரா ரைஃபிள்ஸில். ஸோ அவர்கிட்ட நம்ம தொடர்ந்து நம்மளோட கேள்விகளை கேட்கலாம். ஹலோ.
ஆ ஹலோ, மதிய வணக்கம்.
ஆ சார், மதிய வணக்கம் சார். ஆ கேட்குதா சார் நான் பேசுகிறது?
ஆ நீங்க பேசுறது கேட்க சொல்லுங்க.
ஆ okay sir. Sir, இப்போ நம்ம அட்டாக் நடந்திருக்கு. இந்த அட்டாக்கை வந்து பற்றின சில முக்கியமான கேள்விகள் அப்படின்றது நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இணையதளத்துலையும் இருக்குது. ஸோ இந்த கேள்விகளுக்கான சரியான பதிலை வந்து பணியில் இருந்த இராணுவ வீரர்களால் தான் ஆக்சுவலாக கொடுக்க முடியும். அதனால தான் உங்களோட இன்னைக்கு இந்த ஒரு காணொலியில் இணைந்திருக்கோம். சார், முதல் கேள்வி, இந்த குறிப்பிட்ட அட்டாக், அதாவது இப்படி நாலு பேர் சேர்ந்து ஒரு ரெசார்ட்டை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க அப்படின்றப்ப இது பிளான் பண்ணாமல் நடந்திருக்குமா? அண்ட் அப்படி பிளான் பண்ணி அவங்க என்ன மாதிரியான டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி இந்த அட்டாக்கை பண்ணியிருக்காங்கன்ற உங்களோட கண்ணோட்டத்தை கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
ஆ, கண்டிப்பா ராஷ். அதாவது இது இது பக்கா பிளான் தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த அட்டாக் நடந்த இடம் பஹல்காவுல பைத்ரன் சொல்ற ஒரு ஏரியா நடந்திருக்கு. அந்த ஏரியா பர்டிகுலர் பார்த்தாச்சுன்னா ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா. ரொம்ப ஜாஸ்தி அங்க வந்து ஹோட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னா பாத்துக்கோங்க. அப்ப அந்த- அந்த மாதிரி எந்த மாதிரி ஏரியா நீங்களே பாத்துக்கோங்க. ரொம்ப ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி டூரிஸ்டுக்காண்டி ஒரு ஏற்பாடு பண்ணப்பட்ட அழகான ஒரு சூப்பர் ஏரியா அது. அது வந்து ஆஹ் நியர் அபவுட் சுவிட்சர்லாந்துக்கு ஈக்குவலா இருக்கும். அந்த மாதிரி தட்பவெப்பநிலை ரொம்ப அழகா இருக்கும், பியூட்டியா ரொம்ப பாக்குறதுக்கு. அதனால சுற்றுலா பயணிகள் அங்க வந்து அதிகமா வருவாங்க. இயர்லி சுற்றுலா பயணிகள் இப்ப இப்ப கடந்த ரெண்டு வருஷமா நல்ல இன்க்ரீஸ் ஆயிட்டு நல்ல சுற்றுலா பயணிகள் ஜாஸ்தி வரக்கூடிய ஒரு பிளேஸாவும் ரொம்ப பார்க்கக்கூடிய ஒரு பிளேஸாவும் இருந்துச்சு அந்த இடம் பர்டிகுலரா. அது போக அது வந்து ஒரு பிளாட்டான ஏரியா. அந்த அந்த ஏரியா பர்டிகுலர் பண்ண அட்டாக் நடந்த இடத்துல இருந்து காட்டுக்கு ஒரு கிலோமீட்டர் ஒரு டிஃபரெண்ட் இருக்கு. அந்த க- ப- இந்த அட்டாக் பண்ணிட்டு அவங்க ஓடி போய் காட்டுல ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றது ஒரு அவங்களோட ஒரு என்ன சொல்றது பிளானு.
ஒரு ஐடியாவா ஒரு பிளானாக இருந்திருக்கலாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஓப்பன் ஏரியால வந்து நிறைய பேர் டூரிஸ்ட் இங்க வந்து இருக்காங்க இப்படின்னு சொல்றத முன்னாலேயே இவங்க மெயின் மெயின் ஆளுலாம் அங்க இருந்து டூரிஸ்ட் வராங்கன்னு சொல்லி இவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு ரூமர் போயிருக்கு. லோக்கல் சோர்சஸ் அவங்களுக்கு கெயின் பண்ணிருக்காங்க.
ஓகே சார், அப்போது நீங்கள் சொல்கிறது வந்து கன்ஃபார்ம் இவங்களுக்கு லோக்கல் சப்போர்ட் அப்படின்றது அந்த இடத்துல இருந்திருக்கு. அதனால தான் இத்தனை பேர் இங்கே அசம்பிள் ஆவாங்க. அதுவும் குறிப்பாக கொஞ்சம் நிறைய ஹிந்துஸ் வரக்கூடிய ஏரியா இது, டூரிஸ்ட் வரக்கூடிய ஏரியான்றது அவங்களுக்கு தெரிஞ்சு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. கரெக்டாக சார்?
ஆமாங்க, ஏன்னா இப்ப வரப்போ இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு அமர்நாத் யாத்திரை கூட ஸ்டார்ட் ஆயிடும். அங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகும், அந்த பக்கம் தான் அதுல இருந்து அமர்நாத் யாத்திரை எல்லாம் ஸ்டார்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஓகே சார்.
அப்ப இந்த அமர்நாத் யாத்திரைக்கு ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றது, அந்த அமர்நாத் யாத்திரை மேல ஒரு பயம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி பண்ணிருக்கான். வித் ஆஹ் என்ன சொல்றது, நம்ம டூரிஸ்ட் இந்த இடத்துல வந்தவங்களுக்கு அந்த இடத்துல லோக்கல் சோர்சஸோட சப்போர்ட்டோட அந்த இடத்துல பர்டிகுலர் செக்யூரிட்டி போர்ஸ் சொல்றவங்க ஜாஸ்தி இருக்க மாட்டாங்க. அப்படி ஜாஸ்தினால செக்யூரிட்டி போர்சஸ் வந்து சிஆர்பிஎஃப் துணை ராணுவ படைகள் அவங்களோட சப்போர்ட்ல தான்.
துணை இராணுவப்படை. ஸோ க கொஞ்சம் இந்தியன் ஆர்மியோட மெயின் கண்டென்ஜென்மெண்ட் அங்கே இருக்காதா சார்?
ஆனா அந்த இடத்துல பர்டிகுலரா இப்ப அட்டாக் நடந்த நடந்த இடத்துல பார்த்தாச்சுன்னா ஜேஎன்கே போலீஸ் தான் பார்த்துருக்கு ஃபுல்லா அதை என்ன சொல்றாங்க, ப்ரொடெக்ஷன் பண்ணிருக்காங்க.
Okay sir.
ஆனா ப்ரொடெக்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த வந்த டெரரிஸ்ட் கூட அந்த போலீஸ் ட்ரெஸ்ல காக்கி யூனிஃபார்ம்ல உள்ள கேமராவோட பிக்ஸ் பண்ணிட்டு வந்து இந்த அட்டாக் பண்ணிருக்காங்க. மீடியால பார்க்கும்போது தெரியுது, பிக்ஸ் பண்ணிட்டு வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. அவங்களும் அந்த வீடியோ கவரேஜ் எடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் பர்டிகுலரா நீங்க யாருன்னு விசாரிச்சுட்டு அதுல ஹிந்துவா இருக்கவங்களை மட்டும் கில் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லேடிஸை மேக்சிமம் அவங்க எதுவுமே பண்ணல, ஜென்ஸை மட்டும்தான் கேட்டு விசாரிச்சு கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் என்ன சொல்றது, அது ஓப்பன் ஏரியா சொன்னா மக்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியல, அங்க வந்து டூரிஸ்ட் ஒண்ணும் பண்ண முடியல, ஓடி எங்கெங்கயோ ஒளிஞ்சிருக்காங்க. ஓடும் போது ஆஹ் என்ன சொல்ற, போகும்போதே அவங்களுக்கு ஒரு சரியான இடம் கிடைக்காத ஒரு பதட்டத்துல அவங்க எல்லாம் ஓடி இருக்காங்க. இந்த பக்கம் வந்து டெரரிஸ்ட் எல்லாம் தேடி நிறைய பேரை விசாரிச்சு ஐ கார்டு செக் பண்ணி எல்லாம் ஷூட் பண்ணி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆஹ் ஹிந்துவா கொண்டதுனால இப்ப என்ன கொண்டிருக்காங்கன்னு சொன்னா, இதுக்கு பின்னால மோட்டிவ் என்ன இருக்குன்னா, இப்ப அமர்நாத் யாத்திரை ஒரு சைடு இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த இந்த லோக்கல் டெரரிஸ்டும் இதுல கை இருக்காங்கன்னா த்ரீ செவன்டி ஆர்டிகல்ஸுக்கு நம்ம ரத்து செஞ்சதை ஆப்போசிட்டுக்காண்டி இதுவும் அப்படி பண்ணிருக்காங்க சொல்ற மாதிரி ஆஹ் தோன்றது. இதுதான்
ஆ ஓகே சார். அதாவது த்ரீ செவன்ட்டியை மைண்டில் மெயினாக வச்சுக்கிட்டும், ப்ளஸ் வந்து அங்கே உள்ள லோக்கல் பாப்புலேஷனுக்கு வந்து வருமானம் வந்துச்சு அப்படின்னா கையில் ஆயுதத்தை எடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துலையும் கரெக்டாக பிளான் பண்ணி டூரிஸ்ட் அடிச்சிருக்காங்க. அப்படி எடுத்துக்கலாமா சார் இது?
இந்த இடம் பர்டிகுலர் இந்த இடம் டூரிஸ்டோட இப்ப அங்க ரொம்ப ஜாஸ்தி சிவிலியன்ஸ், அதாவது அந்த வசிக்கிறவங்க ரொம்ப பேர் இல்ல. ஆனா ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி பர்டிகுலர் டூரிஸ்டுக்காண்டி அமைக்கப்பட்ட அது ஏரியா.
ஆமாம் சார்.
மக்கள் ரொம்ப பாப்புலேஷன் அந்த ஏரியால கம்மி தான். டூரிஸ்டுக்காண்டி அமைக்கப்பட்ட ஏரியா. இப்ப இங்க வந்து நல்லா என்ன டூரிஸ்டோட வளர்ச்சி நல்லா நல்லா சிறப்பா போயிட்டு இருக்குன்னு சொல்றது ஒரு பக்கமும், இதை காரணம் காட்டி நம்மளோட ஜிடிபி டவுன் பண்றதுக்கும், அப்புறம் யாத்திரைகள் ஒரு பயமுறுத்துறதுக்கும், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சின்ன சின்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க. த்ரீ செவன்டி ஆர்டிகல்லாம் நீங்க ரத்து பண்ண விஷயத்துக்காண்டி எல்லாத்துக்கும் ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரி இவன் பண்ணியிருக்கான். ஆஹ் இவனை ஆக்சுவலி இதுக்கு மே மேல வந்து தக ஒரு சரியான ஆலோசனை பொதுக்கூட்டம் நடத்திட்டு சரியான தக்க பதிலடி கொடுப்பாங்கன்னு நாங்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு.
Okay sir, okay sir. இப்போ அந்த அட்டாக்கை பற்றின ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் சொன்ன மாதிரி சார், மேலும் ஒரு ஒரு கேள்வி வருது சார். அது என்னென்னா, இந்த அட்டாக்கை வந்து பிளான் பண்ண அந்த நாலு நபர்கள், இந்த நாலு நபர்கள் அட்டாக்கை பண்ணி முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு இப்போ அவங்க இன்னும் வந்து அவங்க வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கிட்ட மாட்டலை, ஆப்வியஸ்லி சீக்கிரம் மாட்ட போகிறாங்க. பட் அவங்கள பிடிக்கிறதுல என்ன சிரமங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா சார்? அந்த டெரைன் எப்படி உங்களை சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத.
சரியா கேட்டீங்க. அதாவது அந்த டெரைன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பர்டிகுலர் அட்டாக் நடந்த ஏரியா வந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுல பார்த்தாச்சுன்னா நல்லா பிளாட்டான ஏரியா ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் இந்த ஒரு கிலோமீட்டர் தாண்டினா ஒரு திக் ஜங்கிள்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு கடினமான ஒரு காடு.
ஓகே சார். ரொம்ப டென்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்டா சார்?
அந்த காட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னா மேக்சிமம் உள்ள நுழைஞ்சிட்டா யாருங்க ட்ரான் இந்த மாதிரி வேலை ஏதாவது ஆஹ் சேட்டலைட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணி அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயங்கள். அதை அவங்க பிளான் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் உள்ள போயாச்சுன்னா அதுக்கு முன்னால அவங்க ஹைட் அவுட்னு சொல்ற விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஹைட் அவுட்னா அவங்க தற்சமயம் அங்க இருந்துட்டு தங்குற மாதிரி சில அறைகள், காட்டுக்கு காட்டுக்குள்ளேயே தங்குற மாதிரி சில அறைகள்லாம் உண்டாக்கி அங்க இருந்து வந்து அவங்க வேலையை முடிச்சு திருப்பி அங்கேயே போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க.
அதாவது காட்டுக்குள்ளேயே வந்து அவங்க இருக்கிறதுக்கு சில ஏற்பாடுகள்.
அது பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கீப் செய்தி மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே சார், ஓகே. இதெல்லாம் பண்ணதுனால நம்மளோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் உடனடியாக போய் அங்கே பிடிக்க முடியல அப்படின்றது ஒரு பிரச்சனையாக இருக்குல்ல.
டெஃபினெட்லி இந்த ஏன்னா அவங்களோட பிளான் அதுதான். ஓப்பன் அடிச்சு காட்டுக்குள்ள போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்கள யாருமே விரைவா பிடிக்க முடியாதுன்ற கான்செப்ட்ல தான் இந்த இது பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க உட்காந்து.
ஓகே சார்.
இத இந்த இதுல ஓப்பன் டெரைனு, அது போக டூரிஸ்ட் கிட்ட எந்த விதமான அங்க உள்ள செக்யூரிட்டி செக்யூரிட்டி எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது, யாரும் மிலிட்ரி கிடையாது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போலீஸ் தான் எப்படின்னு சொல்றது எல்லாம் கால்குலேஷன் பண்ணி அவன் பிளான் பண்ணி பண்ணிருக்கான்.
பட் கூடிய சீக்கிரம் நம்மளோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் பிடிச்சிருவாங்களா சார்? ஓகே சார், எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க சார். இப்போ பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறப்ப இன்னொரு கேள்வி எழும்புது சார்.
எஸ்,
பொதுவாக எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி தான். வழக்கமாக ஒரு தீவிரவாத குழு இயங்குது அப்படின்னா ஒரு சின்ன சின்ன தாக்குதல்களை பண்ணுறப்ப, அதாவது மாதம் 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 ஏதாவது ஒரு தாக்குதல் நம்மளோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸுக்கு எதிராக நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. கடந்த மாதம்ல அதுக்கு முந்தின மாதம்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸில் இல்லை ஜேகே போலீஸ்லேயோ சில பேர் இறக்குறாங்க, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸில் இருக்கவங்களுக்கு அடிப்படுது, அவங்களும் திருப்பி ஃபயர் பண்ணி அந்த தீவிரவாதிகளை கொல்றாங்க. இது லோக்கலைஸ்டாக ஒரு ஒரு சில அட்டாக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை தாண்டி நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது ஜவான்ஸை கொன்னாங்க சூசைட் அட்டாக்கின் மூலமாக. இது ஒரு பெரிய பிளான்டான ஒரு அட்டாக்கு.
இப்போ பெருசு பெருசாக பிளான் பண்ணி அட்டாக் பண்ணுறப்ப அதற்கு பாகிஸ்தான் இராணுவத்திலேருந்து நேரடியாக சப்போர்ட் இருக்குமோ பிளானிங்கில்? நீங்கள் இப்படி போய் அடிங்க, இந்த தேதியில் அடிங்க, இவ்வளோ அடிச்சிங்க அப்படின்னா இந்த தேதியில் இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் இந்தியாவுக்கு வராரு, இந்தியாவில் தான் இப்போ மொத்த கண்ணுமே இருக்குது. அதே மாதிரி இந்தியாவோட பாரத பிரதமர் வந்து சவுதி அரேபியாவுக்கு போகிறாரு. ஸோ இந்தியாவை வந்து லைம் லைட்டில் வச்சுருக்கக்கூடிய இந்த தருணத்தில், ஏன்னா எல்லா மீடியாவுமே இந்தியாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவர் வந்து இப்போ அமெரிக்கன் வைஸ் பிரசிடென்ட் வந்ததை பற்றியும் அண்டு நம்மளோட பிரதமர் வந்து சவுதி அரேபியா போனதை பற்றியும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப லைம் லைட்டில் இருக்கிறப்ப கரெக்டாக இவங்க அடிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இதற்கு பின்னாடி பாகிஸ்தான் இராணுவத்தோட ஒரு ஒரு உதவியோ இல்லை ஒரு டைரக்ட் இன்டர்வென்ஷனோ இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது சார்.
கரெக்டா சொன்னீங்க. அதாவது இதுக்கு முன்னால அடல் பிகாரி வாஜ்பாய் ஓட ஆஹ் அவர் பிரதமரா இருக்க காலகட்டத்துல வந்து இதே மாதிரி கிளின்டன் ஓட துணை பிரதமர் இங்க ஒருத்தர் வந்தாரு அவர் ஃபேமிலியோட இந்தியாவுக்கு. அப்பொழுதும் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு அட்டாக் சின்னதா நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப இவரு மோடி, நரேந்திர மோடி அவர்கள் வந்து அரேபியன் டூர் பண்ணியிருக்காரு, அதுவும் காரணமா இருக்கலாம். அதுக்கப்புறம் அமர்நாத் யாத்திரை இன்னும் ரெண்டு மாசத்துக்கு கழிச்சு ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். மொத்தமா இதுக்கும் அதுக்கப்புறம் த்ரீ செவன்டி ஆர்டிகல்ஸ் இதுக்கு ஒரு வார்னிங்கா இதெல்லாம் பண்ணிருப்பாங்களோன்னு நமக்கு என்ன தோணுது அவங்க பண்றதை பார்த்தாச்சு.
ஆமாம் சார், இது ஒரு அதான் ஒரு நாலு பேரை வச்சு இவங்க முக்கியமாக இந்த தாக்குதல் நடத்திருக்காங்க. எல்லாமே சரியாக எல்லாத்துக்குமே ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி. இப்போ இந்த பிளானிங் வந்து இந்த லோக்கலைஸ்டு குரூப்பை அவங்களா பண்ணியிருக்காங்களா இல்லை பாகிஸ்தான் தலைமையிலேருந்து அவங்களுக்கு எதுவும் ஆர்டர் வந்திருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கா?
இது இது ஓப்பனுங்க, இன்னைக்கு இல்ல, பல வருடமா பல காலமாக இதுதான் பாகிஸ்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதுக்கு பின்னால வந்து ஐஎஸ்ஐ பாகிஸ்தான் சப்போர்ட்டோட இயங்கக்கூடிய ஒரு ஐஎஸ்ஐ தீவிரவாத இயக்கத்திற்கு துணை இயக்கங்கள்,
ம் ஓகே சார்.
ரெசிடென்சி ஃப்ரண்ட்ஸ், அந்த மாதிரி குரூப்ல இருந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. இதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது.
ம்
கரெக்டா இப்ப இன்னும் இப்ப சரியான தலாஷ், அதாவது தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதை வேகமா கண்டுபிடிச்சு கண்டிப்பா அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க. அது போக மேல்மட்டத்துல நல்ல ஒரு ஆலோசனை கூட்டம் ஆஹ் நடத்தி இதை வந்து விடக்கூடாது. ஏன்னா இதே மாதிரி செய்வார்கள். அமைதி அமைதி என்று எவ்வளவு நாள் போய் கொண்டிருப்பது? அமைதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு இதற்கான சரியான தீர்வை விரைவாக கொடுக்க வேண்டும். அதான் சரி.
okay sir, super sir. Sir கடைசி கேள்வியாக ஒன்று நம்ம கேட்கணும் சார். இப்போது இந்த நபர்கள் வந்து அந்த லோக்கல் சப்போர்ட்டை கேதர் பண்ணுறாங்க, லோக்கல்ஸ் கிட்ட இருந்து தான் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரெசார்ட்டோட கெஸ்ட்டு நேம் அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் லீக் ஆகிருக்க கூடும் அப்படின்ற தகவல் வந்து நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. மேபி லீக் ஆகிருக்கலாம், அதனால தான் அவங்க வந்து கரெக்டாக பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்கன்ற தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் அவங்க இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறப்ப இது நம்மளோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் பார்வைக்கு போகாமல் இருந்தது ஒரு செக்யூரிட்டி ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இது கண்டிப்பா அப்படின்னு கூட சொல்லலாம், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸோட ஆஃபீஸர்ஸ், அப்புறம் மிலிட்ரி பர்சன்ஸ், டூரிஸ்டுக்கு பெரிய பெரிய அதிகாரிகள், அது போக அந்த இடம் வந்து ஒரு கோல்ஃப் கோல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் அது.
ஓகே,
இவ்வளவு இடத்துல இவ்வளவு ஏன் இவ்வளவு பேர் வரும்போது முன்னாலேயே ஜேஎன்கே போலீஸ்க்கு நல்ல ஒரு அலர்ட் கொடுத்து செக்யூரிட்டி இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிருக்கலாமே. அது போக லோக்கல் சோர்சஸ் இவங்களுக்கு யாரு இவ்வளவு பேர் வர்றாங்க, இந்த கூட்டம் இவ்வளவு பேர் சேர்றாங்க, இந்த இடத்துல போறாங்க அப்படின்னு சொல்லி லோக்கல் சப்போர்ட் இல்லாம இது பண்ணவே முடியாது. இது லோக்கல்ஸ் டெரரிஸ்ட் சொல்றது வந்து வெளியில இருந்து வர்ற டெரரிஸ்டோட ரொம்ப டேஞ்சர். அதுக்கு சில காரணங்கள்லாம் நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா அது நம்மளுக்கு இப்ப தேவையில்ல. லோக்கல் சோர்ஸோட உதவி இல்லாம இந்த வேலையை பண்ண முடியாது. லோக்கல் சோர்சஸ் நிறைய பேர் வச்சுதான் அந்த வேலை பண்றாங்க. கைக்கூலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த கைக்கூலிகள் அவங்கள வச்சுதான் அந்த வேலை நடந்திருக்கு.
ஆமாம் sir.
சில சிலருக்கு பணங்கள் கொடுத்து அதுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு தான் இந்த பிளானோட இதை பண்ணிருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து காரணம் இன்டெலிஜென்ஸோட என்ன சொல்ற லாப்பர்வாய் கம்மி தான், உண்மை சொன்னா அதுதான் correct.
Sir, last and final question sir. Sir, பெகல்காமில் வந்து நீங்கள் நீங்கள் இருந்த காலகட்டத்தில், அதாவது கவுண்டர் இன்சூரன்சியில் இருந்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் கரெக்டாக சார்?
சொல்லுங்க.
நீங்கள் சார் அந்த டைமில் வந்து பீக்கில் இருந்துச்சுன்னு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருந்தோம்.
எஸ், கரெக்ட் கரெக்ட் சொல்லுங்க.
ஐ மீன் லைக் அந்த டைமில் ஜேகே வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நான் சேர்ந்தது வந்து அது தொண்ணூறு சைடுல நான் வந்தது. நான் அப்ப சேர்ந்த போதெல்லாம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பீக், அப்பதான் டெரரிஸ்டோட ரொம்ப உச்சக்கட்டம். அதாவது ரோட்ல ஓப்பன் நடந்து போயிட்டு வர்றாள் போறாள்லாம் விசாரிச்சு பனிஷ்மெண்ட் கொடுத்து கொல்றது அளவுக்கு அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப மோசம். அன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்துல நிறைய ஆஹ் டெரரிஸ்ட் வந்து காஷ்மீர்ல இருந்தாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு போனா நிறையவே சொல்லலாம். அது இப்போதைக்கு இதுலே நிப்பாட்டல, சொன்னோம்னா ஒரு நாள் கூட சொல்ற அளவுக்கு அங்க கதைகள் நிறைய இருக்கு. அந்த அந்த டயத்துல ரொம்ப பீக்கா இருந்துச்சு. இன்னைக்கு காலகட்டத்துல மேக்சிமம் ஆஹ் சரி பண்ணிட்டோம். ஆனா அவங்களுக்கு வந்து முக்கால்வாசி ஒரு மிலிட்டரிக்காரங்களுக்கு ரெண்டு விஷயம் நம்ம இம்பார்ட்டன்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அவனுக்கு இப்ப அந்த பனி உழுகிற காலம் வந்து நம்மளுக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா எல்லாமே ஓப்பனா இருக்கும் பாக்குறதுக்கு, யாராவது மூமெண்ட்ஸ் இருந்தாச்சுன்னா ஈஸியா பாத்துடலாம், நம்ம கில் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஆமாம் சார்.
அதே இது இந்த மக்கா, அதாவது நம்ம பக்கா சோளம் சோளம் சொல்லுவோம்ல, சோளம் நல்லா விளைஞ்ச நேரத்துல நல்லா ஆள் உயர ஹைட்டா இருக்கும் அந்த மாதிரி சோளங்கள்.
ஆமாம் சார்.
அதுல வரும்போது நம்மளுக்கு உண்மை டெரரிஸ்டோட மூவ்மெண்ட் பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இப்ப இருக்கிறது வந்து இந்த மாதிரி இடத்துல செக்யூரிட்டி வந்து ரொம்ப கம்மி, வீக்கு இங்க.
ஜேஎன்கே போலீஸ் அவங்கதான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது இதை நல்லா யூஸ் பண்ணிட்டு லோக்கல் சோர்ஸ் வச்சு நல்லா பிளான் பண்ணிட்டு தான் இது பண்ணியிருக்காங்க. அவங்கள தக்க பதிலடி அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும், விடக்கூடாது யாரும்.
சார். அப்போது அப்போது இதுலேருந்து கன்க்ளூஷன், நீங்கள் சொன்னதுலேருந்து கன்க்ளூஷன் என்ன எடுத்துக்கலாம்னா, தொண்ணூறுகளில் த்ரெட் லெவல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
இதான் என்னோட.
அந்த டைமில் டோட்டல் ஏரியாவும் மிலிட்டரி வந்து அதிகமாக அதிகமான நபர்கள் இருந்து கண்ட்ரோல் வச்சுருந்தோம். பட் இப்போ வந்து அந்த அளவுக்கு த்ரெட் இல்லைன்ற காரணத்தினால் ஜேகே போலீஸ்கிட்ட மட்டும் ஜே ஜேஎன்கே போலீஸ் கிட்ட மட்டும் அந்த குறிப்பிட்ட பகுதியில் வந்து செக்யூரிட்டியில் ஈடுபடுற மாதிரியான ஒரு அமைப்பு உருவாகியிருக்கு. அதனால் அதை சாதகமாக பயன்படுத்தி தான் இவங்க இந்த இடத்துல அட்டாக் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம கன்க்ளூஷன் எடுத்துக்கலாமா சார்?
இல்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் அதை படி அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா மிலிட்ரி அந்த காஷ்மீர்னு சொல்ற ஏரியா வந்து ரொம்ப ஒரு மலை பிரதேசம், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
ரோடெல்லாம் ஊட்டி ஊட்டியோட ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஊட்டிக்கு டபுள் மடங்கா வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி ஏரியா. ஊட்டியெல்லாம் நீங்க போயிருப்பீங்க, கொடைக்கானல்லாம் அப்படி மலை வளைவு பகுதிகள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய காடு பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார்.
அதுலயே திக் ஜங்கிள், அதாவது ரொம்ப கடினமான அடர்ந்த காடு, அந்த மாதிரி பகுதிகள்.
ஓகே சார்.
அங்க வந்து ஆக்சுவலா காட்டு பகுதியில அப்புறம் எல்சி அந்த பார்டர் பார்டர்ஸ், அப்புறம் ஆஹ் அந்த அவங்க மக்களையும் நம்ம பார்க்கணும், அந்த பார்டர்ஸையும் பார்க்கணும். நிறைய நம்மளுக்கு இன்னைக்கும் கொஞ்சம் கூட அசராம நிறைய பேர் அங்க நம்மளுக்கு சேவை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ராஷ்டிரிய ரைபிளா இருந்துட்டு இருக்கட்டும், யூனிட்டா இருக்கட்டும், ரெஜிமெண்ட்ஸ் நிறைய பேர் அங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கும். ஆனா பண்ணிட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லான இடம், இந்த போலீஸ் பார்ப்பாங்க, இவங்களே பாத்துருவாங்க, துணை ராணுவ படை அந்த இடத்த வந்து இதுவரையும் ஒண்ணுமே நடந்தது இல்லை. அதனால யாரும் ஜாஸ்தி அதுக்கு மேல வந்து ஒரு ஆஹ் கண்ணோட்டங்கள் கவனங்களை செலுத்தல, அதான் கரெக்ட்.
ஒரு கவனம் செலுத்தாத ஏரியான்னு சொல்லணும்.
இல்லாட்டி தவிர்த்திருக்கலாம்.
ஆ புரிகிறது சார். ஸோ இது இதுதான் இதோட மைய கருத்து. ஓகே சார், புரியுது சார். சார் அண்டு நம்மளோட இன்டர்நெட் முழுக்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து அந்த மக்கள் ஆதரவு இல்லாமல் இந்த தாக்குதல் நடந்திருக்காது. ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து யாருமே போகக்கூடாது, டூரிஸ்ட் போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு எழும்புது. ஆனால் இதை நான் வந்து தவறாக பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் எவ்வளோ தூரம் பணம் புழங்குதோ, அங்கே உள்ள மக்கள் எவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறாங்களோ அவ்வளோ தூரம் தீவிரவாதம் கம்மியாகும் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
நீங்க ஆக்சுவலா டெரரிஸ்ட் மேல அட்டாக்குன்னு சொல்றது, சாரி நம்ம டூரிஸ்ட் வர்றவங்க மேல அட்டாக்குன்னு சொல்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா டூரிஸ்ட் மேல வரும்போது சின்ன சின்னதா பஸ் கவுறது, ஒருத்தர் ரெண்டு பேரை பிடிச்சிட்டு போறது, ஒருத்தர் ரெண்டு பேரை அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அமர்நாத் யாத்திரைகள், அதாவது சாமி கும்பிட போவாங்க அமர்நாத்துக்கு, அவங்க மேல வந்து நிறைய டைம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு. இது வந்து டூரிஸ்டுக்கு ஃபர்ஸ்ட் டைமா டூரிஸ்டுக்கு மேல நடந்ததுனால யாரும் அந்த அந்த மாதிரி பிளேஸ் யாரும் ஜாஸ்தி கவனம் செலுத்தல, இதான் உண்மை. அதே அமர்நாத் யாத்திரையா இருந்தா கரெக்டாட்டி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த அமர்நாத் கோயில் போற வரைய மிலிட்டரியோட அண்டர்டேக்கிங்ல இருக்கும். யாரும் ஒரு ஆள் வர முடியாது, போக முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி வந்தாலும் அவங்க திரும்பி போக முடியாது. இதான் உண்மை.
புரியுது சார், புரியுது சார், புரியுது சார். ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனலில் சாரோட சேர்ந்து நிறைய காணொலிகள் போட போகிறோம். அண்ட் இந்த இன்சிடெண்ட்டை பற்றியும் அடுத்தடுத்த சில அப்டேட்ஸும் நம்ம பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார், எங்களோட ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you. Jai Hind.
Jai Hind sir.
நமஸ்காரம்.
Thank you sir, thank you. So ஒரு சில முக்கியமான கேள்விகளுக்கான பதில் அப்படின்றது நமக்கு நம்மளோட கேப்டன் குமாரின் மூலமாக கிடைச்சிருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இதோட சேர்த்து நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்த்தாகணும். இந்த நாலு பேரை கொல்றதுனால நமக்கு பெரிய அளவில் அட்வான்டேஜ் கிடையாது. ஏன்னா இவங்களோட ஐடியாலஜியை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த தீவிரவாதிகளோட ஐடியாலஜி அப்படின்றது அவங்களோட டாஸ்க்கை முடிக்கிறது மட்டும்தான். அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு அவங்க உயிரோட இருந்தாலும் ஒன்று தான், உயிர் இல்லாமல் இருந்தாலும் ஒன்று தான். ஸோ இவங்களோட அந்த பிரெயின் வாஷிங் அப்படின்றதுல முக்கியமான பாயிண்ட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து எங்களுக்காண்டி இந்த ஒரு டாஸ்க்கை முடி, இத்தனை பேரை கொல்லு, நீ கொன்னுட்ட அப்படின்னா நீ இறந்த உடனே சொர்க்கத்துக்கு போயிடுவ, இறந்த உடனே உனக்கு இத்தனை வெர்ஜின்ஸ் காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஐடியாலஜி இவங்களுக்குள்ள திணிக்கப்படுற காரணத்தினால் இவங்க உயிரோட இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஃபுல் கண்ணோட்டத்தில் இருக்க மாட்டாங்க. டாஸ்க்கை முடிக்கிற வரைக்கும் அவங்க உயிரோட இருந்தால் போதும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் இருப்பாங்க. இது காமனாக மிடில் ஈஸ்டில் இருக்கிற முக்காவாசி மிலிட்டரிக்கு பொருந்தும். ஹெஸ்புல்லாவில் ஆரம்பித்து பாலஸ்தீனில் ஹமாஸில் இருக்க இருக்கட்டும், நிறையவே மிலிட்டரியில் இது காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இவங்களோட மொராலோட அடிப்படை இப்படி இருக்கிற காரணத்தினால் டாஸ்க்கை முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட உயிர் அப்படின்றதுக்கான மதிப்பு இல்லை அப்படின்றத அவங்களே உணர்ந்த காரணத்தினால் இந்த நபர்களை கொல்றதுனாலையோ இல்லை இந்த நபர்களை கொல்றதுனால இந்த நபர்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற கேள்விக்கான பதில் இல்லை. ஏன்னா இவங்களோட ஐடியாலஜி தான் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். இவங்களை கொன்னதுனால நம்ம எல்லாரையுமே முடக்கிடலாம், எல்லாரையும் பயப்பட வச்சிடலாம் அப்படின்ற கான்செப்ட் இங்கே கிடையாது. இந்த நாலு பேரை கொல்றதை தாண்டி இந்த நாலு பேருக்கு ஆர்டர் கொடுக்குற நபர் அவருக்கு மேலே இருக்கிற பாகிஸ்தான் மிலிட்டரியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வரைக்கும் நம்ம கொல்லணும். ஏன்னா அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது இது. இஸ்ரேல் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்பரான மைண்ட் மேப்பை போட்டு அந்த மேப்பில் கீழேருந்து மேலே வரைக்கும் தூக்குனா மட்டும்தான் இதற்கான ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். அண்ட் என்ன மாதிரி இந்தியா ரெஸ்பாண்ட் பண்ணும் அப்படின்றத அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபிஎஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இருந்து நல்ல சமுதாயத்தை. நன்றி, வணக்கம்.